நீடாமங்கலம் கடத்தருவில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு டீ கடைங்க, குணா தேநீர் நிலையம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எத்தனை வருஷத்து கடை அந்த கடை?
இது 40 வருஷமா ஓட்டிட்டு இருக்கோம்.
40 வருஷமா. ஓகே, எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க? எத்தனை மணிக்கு வந்து இந்த கடையை வந்து க்ளோஸ் பண்ணுவீங்க?
காலையில் 2 மணிக்கு ஆன் பண்ணுவோம்.
விடிய காலையில்?
ஆமாம்.
2 மணிக்கெல்லாம்?
2 மணிக்கெல்லாம். 11 மணிக்கு போடுவோம்.
நைட்டு 11 மணி வரைக்கும். காலையில் 2 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் இந்த டீ கடைக்கு வந்தோம்னா என்னென்னலாம் கிடைக்கும்ண்ணே?
காலையில் 2 மணிக்கு அப்பம் கிடைக்கும்.
அப்போ?
ஆமாம். அப்புறம் 4 மணிலேருந்து பலகாரம், 4 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் எல்லா பலகாரமும் கிடைக்கும்.
பலகாரம் கிடைக்கும்.
எல்லா பலகாரமும்.
டீ காஃபி உண்டானே?
எல்லாமே உண்டு.
ஸ்நாக்ஸ் என்ன போடுவீங்க?
ஸ்நாக்ஸு, சம்சா, வடை, போண்டா.
ஊர் மக்கள் எதனா அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க நீடாமங்கலம் மக்கள்?
பால் பண்ணுவோம்.
பால் பண்ணு. அந்த பால் பண்ணல வந்து ஜீரா போட்டிருப்பீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்து கடை. இந்த கடையில் வந்து பாருங்களேன், இந்த வியூல வந்து பாருங்க. ஸோ இந்த கடையில் பாருங்க எவ்வளோ பேர் வந்து அழகாக டீ குடிச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு அடையாளமாக ஒரு கடை இருக்கும். அது வந்து ஒரு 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 ஸ்வீட்ஸ் கடையாக இருக்கலாம், ஒரு பூக்கடையாக இருக்கலாம். உங்கள் ஊரில் ஸ்பெசிஃபிக்காக வந்து எந்த கடை ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் டீ கடை அப்படின்றத கமெண்ட் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Bye, take care, love you all. Karthick Tamilan.
November 23 முதல் திருவாரூரில் உதயமாகிறது Karaikal Iyengars HM Farooq building, Joy food court அருகில், பனகல் ரோடு, திருவாரூர்.